என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நான் தேவேந்திர பண்பாட்டு கழக தலைவர் சக்கரவர்த்தி. கடந்த மூணு நாளாக இளமனூர் நடக்கிற பிரச்சனை நம்மளுக்கு எல்லாரும் தெரியும். தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். தியாகி இம்மானுவேல் சேகரன் போர்டு போர்டை வந்து நம்ம வந்து இளமனூர் மக்கள் வந்து அவங்க சொந்த இடத்துக்கு, அவங்க பாத்தியப்பட்ட இடத்துல, கோயில் இடத்துல அவங்க வந்து எரெக்ட் பண்ணியிருக்காங்க. எரெக்ட் பண்ணுற பிடிக்காத மாற்று சமூகத்தினர் அந்த போர்டை வந்து உடைச்சு அந்த மக்களை தாக்கி அவங்கள கொலவெறி தாக்குன பண்ணதில் மூணு பேர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்க. ராம்நாட் ஜிஹெச்ல வந்து இருக்காங்க. அந்த மக்களை பாதுகா பாதுகாக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் நாங்கள் பார்வையிடுறதுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர், வளரும் தமிழக கட்சி மாவட்ட செயலாளர் எல்லாரும் போய் அங்கே போய் பார்வையிடறதுக்காண்டி போயிருந்தோம். போய் அங்கே இருக்க மக்கள்கிட்ட குறையில கேட்டோம். கேட்டு அவங்க குறையில சொன்னாங்க. நாங்கள் எஸ்பிட்ட வந்து அந்த குறையில எடுத்து சொன்னோம். எஸ்பி கேட்டுட்டு நீங்கள் வந்து எஸ்பி பெர்மிஷனோடு நாங்கள் அந்த போர்டை மறுபடியும் இங்கே வந்து எரெக்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. எரெக்ட் பண்ணிட்டு வரும்போது மறுபடியும் வந்து அந்த சமூக விரோத கும்பல் வந்து எங்களை வந்து கொலவெறி தாக்குதல் நடத்துகிறாங்க. கல்லை விட்டு கத்தி விட்டு எரிஞ்சு அருவாள் கம்போட வந்து எங்களை தாக்க வந்தாங்க. நாங்கள் ஏடிஎஸ்பி, டிஐஜி, டிஎஸ்பியோட பாதுகாப்போடு நாங்கள் வந்து ஊர் வந்து சேர்ந்தோம். இதுதான் வந்து நடந்தது. எங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் நினச்சிக்கிட்டு நம்ம பரமக்குடி அஞ்சுமுக்கு ரோட்டில், சத்திரக்குடியில், காந்தி நகரில், ராஜீவ் நகரில் இந்த மாதிரி மக்கள் இந்த மாதிரி இடத்துல மக்கள் தன்னிச்சையாக வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் உயிருக்கு பாதுகாப்புன்னு நினச்சி, எங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு நினச்சி மக்கள் வந்து பா எங்களுக்காக போராட ஆரம் போராட ஆரம்பித்தாங்க. அதில் வந்து சத்திரக்குள்ள சில அசம்பாவிதம் நடந்து போச்சு. அதுக்கு வந்து ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது கூட நியாயமான விஷயம் வச்சுக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட இளமனூர் மக்களில் வந்து ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அடி வாங்கினவங்க, பாதிக்கப்பட்டவங்க. பாதிக்கப்பட்டவங்க நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் நீங்கள் கைது பண்ணிட்டே இருக்கீங்க. இதை கண்டித்து இந்த போலீஸை எதிர்த்து நாங்கள் வந்து நாளைக்கு வந்து பரமக்குடி ஐந்து முக்கு ரோட்டில் காலைல பத்து மணிக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம். அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து ராமநாதபுரம் அனைத்து மா அனைத்து வட்டார சங்க சார்பில் இருக்கிற ஆர்எஸ் மங்கலம், முதுகுளத்தூர், கடலாடி, கமுதி எல்லா வட்டார சங்கமும் வந்து கலந்துக்கிட்டு இந்த போராட்டத்தை வந்து பெரிய லெவலில் இங்கே நடத்தி கொடுக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இளமனூர் சம்பந்தமாக நடந்த கைது நடவடிக்கை எதிர்த்தோ, அப்பாவி மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை எதிர் ஆதரவு கொடுத்தோ நாங்கள் வந்து தேவேந்திர பண்பாட்டு கழக சார்பில் நாளை காலை பத்து மணி ஆறு பதினொன்று இருபத்தஞ்சு வியாழக்கிழமை காலை பதினோரு பத்து மணி அளவில் ஐந்து முனை ரோட்டில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து வட்டார சங்கம், ராமநாதபுரம் மாவட்ட அனைத்து வட்டார சங்க தலைவர்கள் வந்து அனைவரும் வந்து கலந்துக்கணும். பொதுமக்களும் வந்து கலந்துக்குங்க. எங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி.
என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். அதாவது நான் என்ன சுச்சுவேஷனில் இருக்கேன், என்னோடய சூழ்நிலை என்ன அப்படின்றத நான் வீடியோ போடும்போதாக இருக்கட்டும், இல்லை ஆடியோ வந்து வெளியிடும் போதாக இருக்கட்டும், நான் அந்த தகவல் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா அப்படியாவது வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருப்பாங்க, சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்குவாங்க அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறோம். அதை கொஞ்சம் கூட உணர்வு வந்து நம்ம சமூகத்தை சார்ந்த ஒரு சில பேருக்கு இல்லை அப்படிங்கும்போது எல்லாருமே வாட்ஸ்அப் புரட்சியாளர்களாக மட்டுமே இருக்கீங்க. ஃபோன் பண்ணி அந்த புரட்சி செய்யக்கூடிய ஆட்கள் மட்டுமே இருக்கீங்களே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஏன்னா நேற்றைய முன்தினம் போட்ட காணொலியிலே, அதாவது நான் இளமனூரில் இந்த மூணு நாளாக வந்து பிரச்சனை வந்து போயிட்டுருக்குது. அங்கே நான் நேற்று ஏன் போக முடியல அப்படின்னு நேற்றைய முன்தினம் இரவே வந்து ஒரு காணொலி வந்து வெளியிட்டுட்டேன். இந்த மாதிரி மாமா தவறிட்டாங்க, அதனால் நம்ம வர முடியல அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணி தான் அந்த காணொலி வந்து வெளியிடுறோம். நேற்று மாமாவுடைய அந்த உடலை நல்லடக்கம் முடிஞ்ச உடனே எங்கள் ஊர் குடும்பனுடைய மகனும் அவங்க மனைவியும் வண்டியில் போயிட்டு வரோம். ஒரு விபத்தில் அத்தை வந்து ஸ்பாட்லேயே இற இறந்துடுறாங்க. இன்றைக்கி மாப்பிள்ளை வந்து ரொம்ப சீரியஸாக மதுரை ராஜாஜி மருத்துவமனை தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கார். இந்த சூழல் மத்தியிலையும் இளமனூரில் என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்றது எனக்கு கொடுக்கக்கூடிய தகவல்களை உங்கள் உங்கள்கிட்ட வந்து மக்கள்கிட்ட வந்து என்னால் முடிஞ்சதை நான் அந்த வேலையை வந்து செஞ்சிட்ருக்கேன். அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணர்வை கூட புரிஞ்சிக்க மாட்டாமல், சேனலில் என்ன போடுறோம் அப்படின்றத கூட தெரிய மாட்டாமல் ஒரு சில பேர் அட்வைஸ்ன்ற பேரில் வந்துக்கிட்டு நீங்கள் இதை இப்படி பண்ணணும், அதை அப்படி பண்ணணும், அவங்கெல்லாம் களத்தில் போய் நிற்கிறாங்க, நீங்கள் வந்து களத்தில் நிற்கலை, நீங்கள் வந்து எப்போதும் போயிடுவீங்களே, ஏன் போகாமல் இருக்கீங்க, என்ன காரணம், எது காரணம் அப்படின்ட்டு என்னென்னமோலாம் வந்து பேசுகிறீங்க. அதாவது உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, இன்னும் அங்கே தெரியுதா எரிஞ்சிட்ருக்கு உடல், அத்தையோட உடல் வந்து எரிஞ்சிட்ருக்கு, இன்னும் முடிச்சுட்டு நாங்கள் இன்னும் வந்து போகலை. அப்படி இருக்கக்கூடிய இதில் ஒரு சில பேர்லாம் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் புரட்சியாளர்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்க சமூகத்தில் வந்து இப்படியெல்லாம் வீடியோ போடுறாங்க, அப்படியெல்லாம் வீடியோ போடுறாங்க, ஆதாரத்தோட போடுறாங்க, அஞ்சு நிமிஷம் போட்டாலும் நச்சுன்னு போடுங்க இதுன்னு வாய்ச்சபடாவில் மட்டுமே இந்த வாட்ஸ்அப்பில் பேசுகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி தரவுகளை இப்போ ஒரு மாட்டுச் சமூகங்கள்லேருந்து ஒரு சில தரவுகளோட்ட இந்த இந்த வேறு இத்தனை பேர் வழக்கில் வந்து போடுறாங்க அப்படின்னா அந்த நபர் வந்து ஒரு எஃப்ஐஆர் காப்பியவோ நம்ம மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுற ஒரு எஃப்ஐஆர் காப்பியோ அதெல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த தகுதியோட கிடையாது. ஏன்னா இப்போ எனக்கு வந்து யாரும் தகவல் வந்து அந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர் எடுத்து கொடுக்க இல்லை. இப்போ அந்த சமூகத்தில் ஒரு சில ஆதாரங்களோட போடுறாங்க அப்படின்னா அவங்க வழக்கறிஞர் டீம் சரியாக இருக்குது, சரிங்களா? அவங்க சாதியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் சரியாக இருக்காங்க, அவங்க சாதிய சங்கங்கள் சரியாக இருக்குது. அதனால தான் தப்பு அவர்கள் மீது இருந்தும் அவங்க சமூகத்தை சார்ந்த ஐம்பது பேரும் நம்ம சமூகத்துக்கு எதிராக கண்டனங்கள் வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஆளுகளை என்ன பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டுமே வீரவசனம், என்ன ஃபோன் கால் மூலியமாக மட்டுமே சமூக உணர்வு இதோட்ட மட்டுமே இருக்கிறீங்க. ஏன்னா நாங்கள் அந்த இடத்துக்கு போக முடியலன்ற காரணத்தையும் நம்ம வந்து அந்த காணொலி பதிவு செய்யும் போது நம்ம சொல்கிறோம். ஏன் நம்ம இந்த சூழ்நிலையும் மனசு வேதனைப்பட்டு சில இந்த காணொலி நான் பதிவு பண்ண எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. உங்கள்கிட்ட எப்படி நான் சொல்லி புரியுகிற பல முறை காணொலி வந்து சொல்லியிருக்கேன். எதுவாக இருந்தாலும் ஒரு தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா சேனலில் போடுறேன். அப்படி அதுலேயும் உங்களுக்கு மண்டையில் புரியலை வைக்கலை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் ரெக்கார்டு போடுங்க, கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். இன்றைக்கி மட்டுமே நான் இந்த துக்க நிகழ்வு இருக்கேன், நேற்று ஒரு துக்க நிகழ்வு இருக்கேன். ஏன்னா நம்ம ஊர் குடும்பம், நல்ல காரியம் கெட்ட காரியம் எல்லாமே நம்ம தான் இருந்து பார்க்கணும். அந்த வேலையில் இருக்கும்போதே ஒரு ஆட்டோ ஃபோன் அடிச்சு எடுக்கலைன்னா அதை எடுக்காமல் விட்டுறாங்கன்னா அது கடந்து போகணும். அதுலேயும் மறுபடியும் மறுபடியும் ஃபோன் அடிச்சுக்கிட்டு ஏன் நீங்கள் போகலை, எதுக்கு போகலை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறதுங்கிறது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இந்த இப்போ வாட்ஸ்அப்பிலோட ஒருத்தர் வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தாப்புல, நீங்கள் வந்து சும்மா ஆடியோ போகிறீங்க அதை போகிறீங்கன்னு. ஆனால் அதை எடுத்து கொடுக்குறதுக்கு அவங்க சமூகத்தில் ஆள் இருக்குது. உங்களை மாதிரி ஆள்லாம் படித்த ஆளாக இருந்திருந்தா நீங்கள் அதை எடுத்து கொடுக்க ஆள் இருக்குதா? அவர் போட்ட ஆடியோ வந்து எனக்கு அப்படியே மண்டைக்கேறிச்சு. இதை அவர் பார்க்கட்டும், அவருக்கு உணரட்டும். அவர் வாட்ஸ்அப்லேயும் வாய்ஸ் ரெக்கார்டு போட்டிருக்கேன். ஏன்னா அதாவது இங்கே வாய்ச்சவடால் பேசுறதுக்கு இங்கே நம்ம யாரையும் சொல்ல வரல. உங்களால் சாதி உணர்வு இருக்குது, சமூக உணர்வு இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் மட்டுமே இதை பேசக்கூடாது. இந்த ஃப்ரீ அட்வைஸ் உங்கள்கிட்ட எல்லாம் என்னை யாருமே வந்து கேட்கல. ஏன்னா நான் படித்த படிப்புக்கு எனக்கு தெரிஞ்ச நாலேஜுக்கு என்னால் முடிஞ்ச வேலையை இந்த சமூகத்துக்கு செய்கிறேன்.
ஒன்று நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க, செய்ய முடியல வாயும் குண்டியும் பொத்திட்டு பேசாமல் கம்முன்னு இருக்கணும். சரி, அதை விட்டு அவங்க அப்படி போடுறாங்க, அந்த சாதிக்காரன் அப்படி போடுறான், நீ அப்படி போடலை, என்ன அவங்க சாதிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தை இப்படி திட்டுறாங்க அப்படி திட்டுறாங்க, நீ மட்டும் என்ன இப்படி பேசுற? ஒன்று முடிஞ்சால் நீங்கள் பேசுங்க, உங்களுக்கு தகுதி இருக்குது, திறமை இருக்குது, நெஞ்சில் தைரியம் இருக்குன்னா பேசுங்க. என்னால் முடிஞ்சது, என்னால் எந்த அளவுக்கு என்ன குரல் கொடுக்க முடியுமோ, இல்லை அதனால் என்ன சந்திக்க முடியுமோ நான் சந்திக்கிறேன். எவ்வளோ விஷயங்களை இது என்னோட ஏன்னா குமுறரில் இந்த சமூகத்தில் பிறந்த ஒருவனாக இன்றைக்கி எல்லாருமே ஆல்ரெடி யூடியூப் சேனல் வந்து தொடங்கலாம். சரிங்களா? நம்ம தான் தொடங்க முடியாது. நான் என்ன பிஏ பிஎல்ஆ படிச்சிருக்கேன் கிடையாது. என்னால் இந்த படிப்பை படிச்சுட்டு என்னால் இந்த வேலை செய்ய முடியுது. இந்த சமூகத்தில் படித்த எத்தனை பேர் இருக்கிற ஆ இல்லை அந்த வேடிக்கை வந்துட்டு வீரவசனம் சும்மா அந்த முகத்தை கூட காட்டுறதுக்கு வெக்கப்பட்டுட்டு இருக்கிறால எத்தனை பேர் வீரவசனம் பேசுகிற. ஒன்றும் முடிஞ்சா நீ செய்யல, வேடிக்கை மட்டும் பாரு. எங்களை செய்கிற வேலையை மன உளைச்சல் ஆக்காதீங்க. நான் ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஸோ உங்களோட போக்கை மாற்றிக்கங்க. நான் மறுபடியும் மறுபடியும் படித்து படித்து சொல்கிறேன். ஒரு மனுஷன் ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன், அந்த மாதிரி வேறு ஒரு நிகழ்வில் இருக்கேங்க, எனக்கு கால் பண்ணாதீங்க, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னா அதை உணர்வை புரிஞ்சுக்கணும். அதை விட்டு உனக்கு ஃபோன் அடித்தா நீ என்ன பெரிய அவர் மாதிரி பேசுகிற இவர் மாதிரி பேசுகிற, உங்களை யாரையா நான் ஃபோன் அடிக்க சொன்னாயா? ஆ நான் என்ன நிகழ்வில் இருக்குன்னு முதற்கொண்டு ஒவ்வொரு வீடியோவில் பார்த்த மாதிரி சரி மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கட்டும் நம்ம சொல்கிறோம். சரியா? வாட்ஸ்அப் நம்பர் எதுக்கு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம்? ஆ ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுங்க அப்படின்னு. ஒரு ஆள் ஃபோன் அடித்தாலும் இந்த இது அந்த இதுன்னு பேசி எங்களுக்கு அடுத்த வேலை இல்லையா? நாங்களும் வேலை வேறு வேலை வெட்டி பார்க்குறது இல்லையா? ஆ எவ்வளோ சுச்சுவேஷனில் இன்ன வரைக்குமே என்ன சூழலில் நாங்கள் போயிட்டுருக்கோம்னு எங்களுக்கு மட்டும் தெரியும். ஏன்னா அப்படியே வீடியோ பண்ணி நீங்கள் இப்படி வீடியோ போடுங்க, அப்படியே வீடியோ போடுங்க. ஏன்னா பாவத்தை திட்டுறவன் எவனாக இருந்தாலும் என்னைய திட்டணும், என் பொண்டாட்டி உள்ளே திட்டணும், எங்கள் அப்பா அத்தாவை திட்டணும், உங்கள் அப்பா அத்தாவெல்லாம் திட்டணும் அவசியம் இல்லை. இல்லை நீங்கள் அப்படியே பார்க்குற உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கேன். மூவேந்தர் மீடியாவுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது எவனாவது ரோசப்பட்டு வந்தியா நீனு? எனக்கு என்ன நீ வந்து அப்படியே சொல்ல வர? அதனால் வந்து கடந்து போங்க. அது நான் எப்படி சொல்கிறேன்னு தெரில, ரொம்ப வருத்தம் அளிக்குது. அதனால் வந்து உங்களோட போக்குகளை எண்ணங்களை மாற்றிக்கங்க. சரியா? இதை நான் எப்படி சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறேன்னு தெரியலை. ஏன்னா இந்த ஒரு சூழ்நிலையே இருக்கேன், ஃபோனை போட்டுக்கிட்டு வாய்ச்ச விடால என்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா உங்களெல்லாம் நான் என்ன சொல்கிறது? நான் அந்த ஆடியோ பார்த்து வச்சேன், முடிச்சுட்டீங்களா, போகலை என்ன நீங்கள் அப்படின்னா, ஏன் உனக்கு அந்த உணர்வு இல்லையா? உனக்கு அந்த சாதி உணர்வு இல்லையா? அந்த சமூகத்தில் பாரியா எப்படி வந்து அவங்க சா சாதி சேர்ந்த இயக்கம்லாம் பொங்குதுன்னு பாரு. தப்பு அவங்க மேலே வச்சுக்கிட்டு நம்ம போர்டை அடித்து ஒடிச்சு நொறுக்கினதுக்கப்புறம் நம்ம சமூகத்தில் எத்தனை இயக்கம் எத்தனை கட்சிகளையா கொந்தளிச்சிருக்கேன். இந்த மாதிரி அவங்களோட கண்டன பதிவு வந்து அவங்கவுங்களுடைய தளத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. உங்களெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரிலையா, நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. ரொம்ப வருத்தம் அளிக்குது.